வணக்கம். ஓம் மகாலட்சுமியே போற்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் உடனுக்குடனே வரும் உங்களுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியடைய, உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு பத்து பதினொன்னாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான். ஸோ நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த வேலையில இருந்தாலும் சரி, ஒரு கௌரவம் ஒரு லாபம் அப்படின்னு வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் அதற்குண்டான சுய முயற்சி, கடின உழைப்பு அப்படிங்கிறத போடணும். சில பேர் என்கிட்ட வந்து கேட்குறப்ப என்னன்னா, என்னுடைய எஃபர்ட் எல்லாமே நான் போடுறேன், ஆனால் நான் நினைக்கக்கூடிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கல, லாபம் அப்படிங்கிறது கிடைக்கல, இதுக்கு என்ன பண்றது? ஸோ அவங்கவங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அதற்குண்டான ரெமெடி கொடுத்து அது சக்சஸும் ஆயிருக்கு. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பொதுவான ரெமெடி, நீங்கள் எந்த லக்னமாக வேணா இருங்க, எந்த ராசியாக வேணா இருங்க, உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்தி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த ஒரு ரெமெடி அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்றவாறு ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். எந்த மாதிரியான ஒரு சக்சஸ் அப்படின்னா, இப்போ உங்க தசாபுத்தி வந்து ரொம்ப பொருளாதாரத்திற்கு ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்கு அப்படின்னா, நீங்க இந்த ரெமடியை செஞ்சீங்க அப்படின்னா ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு சதய நட்சத்திரம் அன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சதய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, இது யார் வேணா செய்யலாம், அவங்களுக்கு இது ஒரு கண்டிப்பா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு சதய நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு பேரிச்சம்பழ பாக்கெட் அப்படிங்கறத வாங்கிக்கோங்க. ஒரு நல்லெண்ணெய், சுத்தமான நாட்டு செக்கு நல்லெண்ணெய் நூறு மில்லி வாங்கிக்கோங்க. ஒரு நூறு ரூபாய் எடுத்துக்கோங்க. சிவன் கோவிலுக்கு போய் வெளியே யாசகம் கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு அந்த பேரிச்சம்பழ பாக்கெட்டையும் பிளஸ் நூறு ரூபாயும் அவங்களுக்கு தானமா கொடுத்துட்டு உள்ள போய் சிவபெருமான் கிட்ட உங்களுடைய தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு உங்களுடைய எடுத்த செயலில் வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு அந்த நூறு எம்எல் சுத்தமான செக்கெண்ணெயை ஐயர்கிட்ட கொடுத்து அந்த சிவன் கோவிலுக்கு உள்ள எரியக்கூடிய சரதீபத்தில் இந்த எண்ணெயை விட சொல்லுங்க. அப்படி செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுடைய பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். நீங்க எடுத்த செயலில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இதை தொடர்ந்து மாத மாதம் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நன்றி.